ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 25வது வசனம், வருங்காலத்தை பற்றியும் மகிழ்கிறாள். இந்த வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப நான் அசைக்கப்பட்டேன். ஏன்னா பொதுவாக வருங்காலத்தை பற்றி எப்படி மகிழ முடியும்? ஐயோ வருங்காலம் எப்படி இருக்குமோ, ஐயோ பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ, பிள்ளைகள் இப்படி படித்தா என்ன ஆகுமோ, பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குமோ, நல்ல வேலை கிடைக்குமோ, ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்குமோன்னு பொதுவாக வருங்காலத்தை குறித்து எல்லாருக்குள்ளேயும் கவலை, குழப்பம், ஏன் பயம் கூட வரும். ஆனா இதுல சொல்லப்பட்டிருக்கு வருங்காலத்தை பற்றியும் மகிழ்கிறாளாம். அது எப்படி வருங்காலத்தை பற்றி சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு ஃபியூச்சரை குறிச்சதான ஒரு பெரிய கான்பிடென்ட் இருக்கு. இந்த இந்த அதாவது புத்தியுள்ள ஸ்திரீயை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற அதிகாரம் இது. அப்ப அந்த புத்தியுள்ள ஸ்திரீக்கு வருங்காலத்தை குறித்ததான சந்தோஷம் இருக்கு. பொதுவா வருங்காலத்தை குறித்ததான துக்கம், ஒரு கவலை, பயம் எதுலெல்லாம் ஏற்படும்? எதிர்காலம், அதாவது ஆசீர்வாதம். பொதுவா நம்ம ரொம்ப யோசிக்கிறது ஆசீர்வாதம். பிள்ளைகளுக்கு நேர்த்தியான வீடு கிடைக்குமா, நேர்த்தியான திருமண வாழ்க்கை கிடைக்குமா, நேர்த்தியான படிப்பு கிடைக்குமா, இதை எல்லாவற்றிலும் அந்த மகளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கு. ஏன்னா அந்த பிள்ளையே மேபி இந்த அம்மா ஞானவான் புத்தியுள்ள ஸ்திரீங்கிறதுனால அந்த பிள்ளைக்கு நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்து குறைவின் காலத்திலையும் தேவனை தேடும்போது எப்படி வாழணுங்கிறதையும், படிப்பின் காரியத்துல கூட நேர்த்தியா படிக்கிறத அந்த பிள்ளைகளுக்கு போதித்து, தங்களுடைய கடமைகளை செய்வதிலும் ஆவிக்குரிய கடமைகளை செய்வதிலும் மேபி கரெக்டா நடத்துகிற ஒரு மகளால அப்படி எதிர்காலத்தை குறித்து பயப்படாம இருக்கலாம் அப்படின்னு நான் விசுவசிக்கிறேன். அது மாதிரி ஆவிக்குரிய காரியத்துல ஐயோ எத்தனை குழப்பங்கள், எத்தனை குழப்பமான உபதேசங்கள், கிருபையை குறித்து பேசுறாங்க, நியாய தீர்ப்பு குறித்தோ நீதியை குறித்தோ வார்த்தை குறைஞ்சு போச்சு, டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, வசனத்துக்கான இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சு போச்சு, இப்படின்ட்டு நிறைய காரியங்கள் ஸ்பிரிச்சுவலா நம்ம கவலைப்படும் போது இந்த மகள் வருங்காலத்தை குறித்து மகிழ்கிறாளாம். அப்போ சிறு வயதிலிருந்தே இந்த பிள்ளைக்கு ஆவிக்குரிய உபதேசத்திலும் ஆவிக்குரிய வார்த்தையிலும் பிள்ளைகளை வளர்த்ததுனால பிள்ளைகளுக்குள்ள வேரூன்றப்பட்ட தேவனுடைய வசனத்தை நினைத்து இந்த மகள் அவர்களுடைய எதிர்கால ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்குமோன்னு பயப்படாதபடி அவள் காணப்படுகிறாள். இப்ப வியாதி எவ்வளவு மோசமாயிடுச்சு பாருங்க. எதை எடுத்தாலும் வியாதி, குறுக்கு வலி, கைவலி, கால்வலி, என்னது PCOD, இப்படி நிறைய காரியங்கள் இருக்கும்போது இந்த பிள்ளை அதுக்கு எதுக்குமே வருத்தப்படாம வருங்காலத்தை குறித்து மகிழ்கிறாளாம். அப்போ பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலும் ரொம்ப கருத்தான ஒரு தாயாக இருக்கிறதுனாலதான் பிள்ளைகளுடைய எந்த காரியத்திலும் அவளுக்கு பயம் இல்லாமல் வருங்காலத்தை குறித்து தன்னுக்கும், அதாவது இவ்வளவு நேர்த்தியா செஞ்சதுனால அந்த மகளும் தன்னுடைய வருங்காலத்தை குறித்தும் பயப்படாத ஒருத்தியா காணப்படுறா. நீங்க இந்த 31:25 இது போட்டிருக்கா. இதுக்கு முன்பாக நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, தன் கைகளாலே வேலை செய்கிறவளாக, ஸ்திரத்தன்மை உள்ளவளாக, தூரதேச வியாபார கப்பல்களை போலன்னு அவ நல்ல உழைக்கிற ஒரு மகளாவும் இருக்கிறதுனால தன்னுடைய எதிர்காலத்தை பத்தியும் அவளுக்கு பயம் இல்லை. தன்னால வளர்க்கப்படுகிற பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்தும் கணவனும் நீதிமானா இருக்கிறதுனால அந்த மகள் எதற்குமே பயப்படாத ஒரு எதிர்காலத்தை எதிர்நோக்கிறவளாக காணப்படுகிறாளாம். 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 19வது வசனம், நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு. நல்ல ஆதாரத்தை தீமோத்தேயு எதுக்கு சொல்றாருன்னா, நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்திற்காக நல்ல ஆதாரத்தை, அதாவது ஜெபத்தின் மூலமாக, ஆவியானவரின் பிரசன்னத்தின் மூலமாக இதெல்லாம் சேர்த்து வைக்க சொல்லி அவர் சபைக்கு சொல்லுகிறார். அதே தான் நமக்கும் இந்த மகள் மூலமாக கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். தேவ சமூகத்துல அமர்ந்திருந்து தேவ ஞானத்தினால நிரப்பப்பட்ட ஒரு மகளுடைய வாழ்க்கையில வருங்காலத்தை குறித்ததான பயம் இருக்காதுன்னு கர்த்தர் சொல்லுகிறார். நாளைக்கு நியூ இயர் இல்லையா? புது வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னு நம்மளுக்குள்ள நிறைய கேள்விகள். நன்மையா இருக்கும்னு விசுவாசிக்கிறோம், எந்த பாடுகள்லையும் சிக்க விடாமல் காப்பாத்திக்கோங்க அப்படின்னு கர்த்தர்ட்ட ஜெபிச்சுட்டு இருக்கோம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீ என் சமூகத்துல உட்கார்ந்திருந்து ஞானத்தின் ஆவியினால நிரப்பப்படு, நிச்சயம் உனக்கு மட்டும் இல்ல உன் வீட்டார் அனைவருக்கும் படியளக்கத்தக்கதாக உன் தயவுள்ள வார்த்தையினால எல்லாரையும் நான் பாதுகாத்துக் கொள்வேன் கர்த்தர் சொல்லுகிறார். God bless you.